அழகான காலை பொழுது, மேகம் சூழ்ந்த வானம், முகம் காட்ட சுட்டெரிக்கும் சூரியன், புன்னகையோடு மலரட்டும் இந்த நாள், இனிதே தொடங்கட்டும் இந்த விழா நாள் என்று கூறி என் உரையை துவங்குகிறேன். இன்று தட்டில் இருக்கும் சோறு நேற்று உழுதவன் கொடுத்தது. இன்று அவன் இல்லை, நாளை நம் தட்டில் உணவில்லை. இன்று அவன் இல்லை, நாளை நம் தட்டில் உணவில்லை. வயிறு காய்ந்தும் வீழாத உழவன் பயிறு காய பட்டுன்னு போனான். அவன் கேட்டது வெறும் தண்ணீர், அரசே அதனை உடனே தந்தீரு. விளையாத விளை நிலம் நாளை விலையாகி வீடாகும். தேவை பல தடுப்பணை, அரசுக்கு வருமா அந்த படிப்பினை? காட்டில் வேலை செய்பவரை கேவலமாகவும் கணினியில் வேலை செய்பவரை கௌரவமாகவும் நினைப்பவர்களுக்கு தெரியவில்லை அரிசியை இன்டர்நெட்டில் டவுன்லோட் செய்ய முடியாது என்று. தண்ணீருக்கு காத்திருந்து காத்திருந்து எங்கள் கண்ணீர் துளிகளும் வற்றி போயின. உலகின் பசி தீர்த்த எங்களால் எங்கள் குடும்பத்தின் ஒரு வேளை பசி தீர்க்க முடியவில்லை. நாடி நரம்புகள் தளர்ந்து போனாலும் தன் கழனியில் உழன்று உயிரை விடுவான் உழவன். நொடிந்து போன தன் விவசாயத்தை பற்றி கவலை கொள்வானே தவிர மெலிந்து போன தன் தேகத்தை பற்றி கவலை கொள்ள மாட்டான் உழவன். தன் பயிரை வளர்க்க கடன் வாங்குவானே தவிர தன் உடம்பை வளர்க்க கடன் வாங்க மாட்டான் உழவன். கருகி போன தன் பயிர்களை பற்றி கவலை கொள்வானே தவிர கருத்து போன தன் மேனியை பற்றி கவலை கொள்ள மாட்டான் உழவன். இந்தியாவின் முதுகெலும்பு விவசாயம் அனைவரும் சொல்கிறார்கள். ஆனால் அந்த முதுகெலும்பு தேய்ந்து கொண்டிருப்பதை அனைவரும் மறந்து விடுகிறார்கள். ஒரு விவசாயி உற்பத்தி செய்த பொருளை அனைவரும் சாப்பிடுகிறோம். ஆனால் அந்த விவசாயி சாப்பிட்டானா இல்லையா என்பதை அனைவரும் மறந்து விடுகிறோம். விவசாயத்தை பற்றி கவிதை எழுத நினைத்தேன். கடைசியில் கவிதையில் கா விதை, இதிலேயே விதை இல்லாமல் விவசாயம் இல்லை என்பதை எழுதி முடித்தேன். விவசாயம் வாழ வேண்டும், விவசாயி ஆள வேண்டும். விவசாயம் வாழ வேண்டும், விவசாயி ஆள வேண்டும் என்று கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.